இருநூத்தி மூணு கிலோமீட்டர் வேகத்தில் கல்மேகி புயல் பொறுத்த வரைக்கும் உருவெடுக்க வாய்ப்பு இருக்கு. இதனால எங்க பாதிப்புகள் அதிகமாக ஏற்படும், தமிழ்நாட்டில் வானிலை எப்படி இருக்கு? ஏன்னா நமக்கு ஏற்கனவே வடகிழக்கு பருவமழை தொடங்கி இன்னும் ஒரு புயல் கூட தமிழ்நாட்டுக்குள்ள வரவே இல்லை. வெறும் மழையை மட்டுமே பார்த்துட்டு இருக்கிறோம். அதுவும் அக்டோபர் வரைக்கும் தான் மழையை பார்த்தோம். நவம்பர்ல அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஒரு சில மாவட்டத்துல மழை பெய்கிறது, ஒரு சில மாவட்டத்துல மழை பெய்யாம இருக்கு. இன்னொரு பக்கம் கல்மேகி என்ற புயல் பொறுத்த வரைக்கும் தென்சீன கடல் பகுதிகளில் மிரட்டி கொண்டிருக்கு. சுமார் இருநூற்றி மூன்று கிலோமீட்டர் வேகத்துல இது உருவெடுப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. கரையை கடக்கும் பொழுது அதோடைய வேகத்தன்மை இன்னும் ரொம்ப மோசமாக இருக்கு. உலகமே உற்று நோக்கி பார்க்கிற இந்த கல்மேகி புயலை குறித்து நம்ம நிச்சயம் தெளிவான ஒரு விளக்கத்தோடு நம்ம பார்க்க போகிறோம். வங்கக்கடலில் எப்பொழுது புயல் உருவாகிறதுக்கான சாதகமான சூழ்நிலைகள் ஏற்படும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக இந்த வானிலை அறிக்கையில கேட்டு பயன்பெறலாம். ஏன்னா நேற்றைய தினங்கள்ல நம்ம வானிலை அறிக்கை கொடுக்கும் போதும் கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் என்ன சொல்லியிருந்தீங்க அப்படின்னா, தமிழ்நாட்டுல வானிலை எப்படி இருக்கு, நமக்கு மழை வருமா வராதா அப்படிங்கிற தகவல் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுவும் மாவட்டத்தின் பேரை குறிப்பிட்டு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல கேட்டிருந்தீங்க, எங்க ஊர்ல மழை வருமா அப்படின்னு. உங்க ஊர்ல மழை வருமா வராதான்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டா மட்டும்தான் முடியும். இல்லைன்னா கமெண்ட் செக்ஷன்ல உங்க டிஸ்ட்ரிக்ட் நேமை வந்து போட்டுட்டே இருக்க வேண்டியதான். ஏன்னா அதுக்கான தகவல் முழுமையான வானிலை நம்ம வானிலை அறிக்கையிலே நம்ம கொடுத்துட்றோம். இருந்தாலும் நிறைய பேர் வந்து கொஞ்ச நேரம் மட்டும் வானிலை அறிக்கையை கேட்டுட்டு கமெண்ட் செக்ஷன்ல வந்து எங்க ஊர்ல மழையே வரல அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்றீங்க. உங்க ஊர்ல எப்போ மழை வருங்கிறத இந்த வானிலை அறிக்கை முழுமையா கேளுங்க. எல்லா மாவட்டத்தின் பத்தியும் நம்ம சொல்லியிருக்கிறோம். நீங்க அதற்கு முன்னாடி மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. தமிழகத்துக்கு ஒரு புயல் வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ, அதாவது வரும் நாட்கள்ல நமக்கு மழை வாய்ப்பு எப்படி இருக்குங்கிறத முன்கூட்டியே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதனால மறக்காம நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணா மட்டும்தான் அடுத்த புயல் எப்போ வருது அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு தெரிய வரும். அதனால புதுசா பார்க்கிறவங்க, இப்பதாங்க உங்க முத முதல்ல உங்க சேனலே நான் பார்க்கிறேன் அப்படிங்கிறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு போங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். தென்சீன கடல் பகுதிகளில் நிலை கொண்டுள்ள கல்மேகி புயல் நாளைக்குள் கரையை கடக்க வாய்ப்பு இருக்கு. நாளைய தினத்துல கல்மேகி புயலானது கண்டிப்பா கரையை கடக்கும். எத்தனை கிலோமீட்டர் வேகம் அப்படிங்கிறது நிச்சயமா நம்ம சொல்றோம். கரை கடப்பது எங்கே, அதுதான் நமக்கு மிக முக்கியம். சரி, ஏங்க இந்த புயலை பத்தி நம்ம பார்க்கிறோம் அப்படின்னா, இதனுடைய வேகத்தன்மை நம்ம தொடர்ந்து பார்க்கணும். ஏன்னா ஆரம்பத்துல நூத்தி எண்பதுல இருந்து நூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் அதாவது உருவெடுக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இப்போ இருநூறு கிலோமீட்டரையும் தாண்டுது. அப்ப இருநூத்தி மூணு கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு சாதாரண புயலா நம்ம வந்து கருத முடியாது. இது ஒரு சூப்பர் சைக்ளோன். ஆகவே இது எங்க கரையை கடக்குது அப்படிங்கிறத இப்ப நீங்க கேளுங்க. வியட்நாமில் உள்ள தெற்கு மத்திய கடற்கரை பகுதிகளில் தான் இது கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுவும் நாளை இரவு முதல் படிப்படியாக கரை கடக்க தொடங்கிரும். நாளை மாலை இரவுக்குள் படிப்படியாக இந்த இடத்துல கரையை கடக்க தொடங்கி மிகுந்த ஒரு சேதத்தை ஏற்படுத்த போகுது. ஏன்னா இந்த புயலுக்கு அப்புறமா தான் வடகிழக்கு பருவக்காற்று நமக்கு வந்து தீவிரம் அடைய போகுது. அதனாலதான் இந்த புயல் எப்படா கரையை கடக்கும்னு சொல்லி நம்ம காத்துக்கிட்டு இருக்கோம். இந்த புயல் கரையை கடக்கிற வரைக்கும் நமக்கு கொஞ்சம் அந்த வடகிழக்கு பருவக்காற்றுல, அதிலும் குறிப்பா வங்கக்கடலிலிருந்து நேரடியாக வீசக்கூடிய வடகிழக்கு பருவக்காற்று தற்பொழுது நிறைய குழப்பங்கள், திசை மாற்றங்கள் அங்கு ஏற்பட்டிருக்கு வங்கக்கடல் பகுதிகளில். இந்த புயல் எப்போ வியட்நாம் பகுதிகளில் கரையை கடந்து தாய்லாந்து பகுதியை நோக்கி நெருங்குதோ அப்போதான் நமக்கு வந்து வடகிழக்கு பருவக்காற்று, அதன் பிறகு இந்த புயல் எல்லாம் கரையை கடந்த பிறகுதான் நமக்கு அந்த சாதகமான சூழ்நிலை அப்படிங்கிறது வரப்போகுது. அதனாலதான் இந்த புயலை பத்தி நம்ம அதிகமா பேசிக்கிட்டு இருக்கோம். எப்போ இந்த புயல் அந்த இடத்துல கரையை கடக்கும் அப்படிங்கிறத நம்ம காத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நாளை இரவு நேரங்கள்ல கரையை கடக்க ஆரம்பிக்கும். அப்பொழுது காற்றுடைய வேகம் பொறுத்த வரைக்கும் வியட்நாம் கடலோர பகுதிகள், வியட்நாத்தினுடைய மத்திய கடலோர பகுதிகளை நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் பலத்த சூறாவளி காற்று பொறுத்தவரை அந்த பகுதிகளில் வீசுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு நகரமே அழியக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஏற்கனவே அறிவித்தபடி வியட்நாம், லாவ்ஸ், கம்போடியா மற்றும் தாய்லாந்து ஆகிய நாடுகளில் கடுமையான பாதிப்புகள் ஏற்படும். இந்த நான்கு நாடுகள் மிக அதிகமான பாதிப்புகள் ஏற்படும். அந்த கடைசியா தாய்லாந்து நாட்டுக்கு வரும் இந்த புயல் பொறுத்த வரைக்கும். கடைசியாக தாய்லாந்து நாட்டுல வந்து காற்று இல்லாம மழையை மட்டும் அதிகமா கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த புயல் முடிவுக்கு வரும். இந்த புயல் முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் நமக்கு வங்கக்கடல்ல நேரடியாக தமிழகத்திற்கு வரக்கூடிய அந்த வடகிழக்கு பருவக்காற்று அப்படிங்கிறது தீவிரம் அடைவதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ நமக்கு நவம்பர் பதினைந்து பதினாறுல இருந்து தான் வடகிழக்கு பருவக்காற்று அப்படிங்கிறது தமிழகத்திற்கு தீவிரமாக வீச ஆரம்பிக்கும். ஆகவேதான் இந்த புயல் எப்போ அங்க கரையை கடக்கும் என்ற எதிர்பார்ப்புகள் அதிகரிச்சிருக்கு. அதுவும் இல்லாம இதோடைய காற்றுடைய வேகத்தன்மை ரொம்ப சாதாரண இல்லைங்க. அதனாலதான் எல்லாருமே இந்த புயலை ரொம்ப உற்று நோக்கி கொண்டு பார்த்துட்டு இருக்காங்க. தமிழகத்தினுடைய வானிலை என்னதான் இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம நேற்றைய தினங்கள்ல உங்களுக்கு வானிலை அறிக்கை தெளிவா சொல்லி இருந்தோம். எங்கெல்லாம் மழை வரும், கனமழை எங்கெல்லாம் இருக்கு, எங்கெல்லாம் மிதமான மழை இருக்குன்னு. நேற்று வந்து இருபத்தி ரெண்டு மாவட்டங்களில் அடைமழை எச்சரிக்கைன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஒரு வானிலை அறிக்கை நம்ம கொடுத்திருந்தோம். நீங்க பார்க்காதவங்க அதை போய் பாருங்க. எந்தெந்த மாவட்டங்கள் நம்ம லிஸ்ட் போட்டிருக்கோம்னு பாருங்க. இன்னைக்கு வந்து புதிய மாவட்டங்கள் நம்ம சேர்க்க போகிறோம். நேற்றைக்கு பார்த்த அதே மாவட்டங்கள் கிடையாது. இன்னைக்கு நம்ம புதிய மாவட்டங்கள் சேர்க்க போகிறோம். அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். தமிழகத்தில் நாளை தென் மாவட்டங்களில் ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி, தென் மாவட்டங்களில் கனமழை தீவிரம் நாளைய தினங்கள்ல வரப்போது. சில இடங்கள்ல மிக கனமழை கூட எதிர்பார்க்கலாம். ஆஹ் எந்தெந்த பகுதிகள் அப்படின்னு பார்க்க போறோம். முதலாவது தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டம், விருதுநகர், சிவகங்கை ஆகிய மாவட்டங்களில் கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக பதிவாக போகுது.
நவம்பர் ஆறு மற்றும் ஏழாம் தேதிகள் நாளை நாளை மறுநாள் தென் மாவட்டங்களில் கனமழை ரொம்ப தீவிரமடையும். ஏன்னா இந்த மாவட்டங்கள்ல நம்ம அந்த லிஸ்ட்ல சொல்லாம இருந்திருப்போம். அதனால இதையும் நீங்க சேர்த்து கொள்ளலாம். இந்த மாவட்டங்களும் நாளைய தினங்கள்ல உங்களுக்கு மழை அதிகரிக்கும். ஏற்கனவே சென்னையில மழை வந்தாச்சுங்க, மழை வரலன்னு சொல்லக்கூடாது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுலாம் மழை வந்துருச்சு. அதே மாதிரி கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை போன்ற இடங்களிலும் பரவலாக மழை கிடைச்சிருக்கு. சில இடத்துல கனமழை, சில இடத்துல மிதமான மழை பொழிவு. டெல்டாவிலும் மழை பதிவாயிருக்கு. டெல்டாவில் ஒரு சில இடங்கள்ல கனமழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அதனால நிறைய இடங்கள் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா மழை தொடங்க ஆரம்பிச்சிருக்கு. நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம், ஒரே நேரத்துல எல்லா மாவட்டத்திலையும் மழை எதிர்பார்க்க முடியாது, படிப்படியா தான் நமக்கு மழை வாய்ப்பு அதிகரிக்குங்கிறதெல்லாம் நேத்தே நம்ம சொல்லிட்டோம். அதே மாதிரிதான் நடக்குது இப்போ. ஒரே நேரத்துல எல்லா மாவட்டத்திலையும் மழை வராம நேற்றைக்கு வந்து மாலை இரவுல சென்னையில மழை வந்துச்சு. அப்புறம் இன்றைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடலூர் மாவட்டங்களும் பரவலான மழை பொழிவுகள். அதனால படிப்படியாக தான் நமக்கு மழை பொழிவு அதிகரிக்கும். ஒரே நேரத்துல எல்லா பகுதிகளும் மழை வந்துடாது. தமிழகத்தில் நாளை தென் மாவட்டங்களில் கனமழையினுடைய தீவிரம் கண்டிப்பா இருக்கு. திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர், சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல், ராமநாதபுரம், முக்கியமா ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலிலாம் கொஞ்சம் தயாராகிக்கோங்க மழை எதிர்கொள்றதுக்கு. தென் மாவட்டங்களிலும் கனமழையானது நிச்சயம் பதிவாகும். இன்றைக்கு கூடமே சில இடங்கள்ல மழை பொழிவு தென் மாவட்டங்கள்ல ஆங்காங்கே எதிர்பார்க்க முடியும் இரவு நேரங்கள்ல. வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களில் விட்டு விட்டு அவ்வப்போது கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. வட தமிழக கடலோர மாவட்டங்களில் சென்னையிலிருந்து கடலூர் வரை இருக்கக்கூடிய பகுதிகளில் கண்டிப்பா மழை கிடைக்கும். அதே மாதிரி டெல்டா மாவட்டத்துல மயிலாடுதுறையிலிருந்து புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய அனைத்து டெல்டா பகுதிகளிலும் பரவலாக கனமழை அதிகரிக்க வாய்ப்புகள் நிச்சயம் அதிகமாக இருக்கு. அதே மாதிரி வட தமிழக உள் மாவட்டத்துல லேசான மற்றும் மிதமான மழையானது மட்டும் எதிர்பாருங்க. Salem, நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையெல்லாம் பெரும்பாலும் லேசான மழையும் ஓரிடங்கள்ல மிதமான மழையாக வட தமிழக உள் மாவட்டங்கள்ல எதிர்பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சியில வந்து அதிகமா மழை தீவிரம் இருக்காது. நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசியில் பொதுவாக வானம் மேகமூட்டம். அதே மாதிரி மழை பொழிவுன்னு எடுத்துக்கிட்டோம்னா பெரிதளவுல மழை இல்லை. ஆனா உங்களுக்கு பனிப்பொழிவு மட்டும் அதிகாலை நேரங்கள்ல உறுதியாக இருக்கும். எல்லா மாவட்டங்கள் பத்தின பட்டியலையும் நம்ம போட்டிருக்கிறோம், எங்கெங்க மழை எப்படி இருக்கும்னு. அதனால தொடர்ந்து கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் உங்களுடைய கமெண்ட்டை நீங்க தெரியப்படுத்தி வரீங்க. தமிழ்நாட்டுல வானிலை எப்படி இருக்குன்னு சொன்னபடி எட்டாம் தேதி வரைக்கும் மழை வாய்ப்பு நமக்கு இருக்கு. ஒன்பதாம் தேதியிலிருந்து தான் நமக்கு மழை இருக்காது. எட்டாம் தேதி வரைக்கும் நமக்கு தமிழ்நாட்டுல மழை நிச்சயமா இருக்குங்க. ஆனா இருபத்தி நாலு மணி நேரமும் மழை இருக்காது. உங்களுக்கு வந்து ஒரு மணி நேரமோ அல்லது ஒன்றரை மணி நேரமோ அவ்வளோதான் நமக்கு மழை இருக்கும். நாள் முழுவதும் மழை தயவு செஞ்சு எதிர்பார்க்காதீங்க. பெய்ய போறது என்னவோ ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம், ஒரு சில மாவட்டத்தில் ஒரு ஒன்றரை மணி நேரம் வரைக்கும் மழை இருக்கும். ஓரளவு கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை இருக்காது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நம்ம தெளிவுபடுத்திடுறோம். லைக் பண்ணுங்க, மறக்காம எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனல் ஸ்க்ரீன்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட் உங்களுக்கு நம்ம டிஸ்பிளே பண்ணியிருக்கிறோம். பெஸ்ட் ஆஃபர், பெஸ்ட் சேல்ல சிறந்த சலுகையில விற்பனையாகப்பட்டு வருது. அதனால மறக்காம அந்த ப்ராடக்ட்ஸ்லாம் நீங்க வாங்கி பயன்பெறுங்க. மழை காலங்களுக்கு தேவையான பொருட்கள், வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் விற்பனை செய்யப்பட்டு வருது. இன்னும் நமக்கு சேல் முடிய போகுது. சீக்கிரமா நீங்க அதை வாங்கி பயன்பெறுங்க நண்பர்களே. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.